பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றொரு நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஏன் என்றதான தலைப்பிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை பாடுகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, இன்றைக்கு 38வது நாள் நமக்கு. இன்றைக்கு நாம் இரத்தமும் தண்ணீரும் என்றதான தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, யோவான் சுவிசேஷம் 19ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய விலாவிலே ஈட்டியாலே ஒரு போர்ச்சேவகன் விலாவிலே குத்தினான், அப்பொழுது இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது என்று சொல்லி நாம் யோவான் 19:34 வாசிக்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, எதற்காக ஆண்டவர் ஈட்டியிலே குத்தப்பட்டார்? ஏன் ரத்தமும் தண்ணீரும் வந்தது? இந்த ரத்தம் தண்ணீரினுடைய அர்த்தம் என்ன என்பதை குறித்து இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பிதாவே உம்முடைய கரங்களை என்னுடைய ஆவியை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி அவர் ஆவியை ஒப்புக் கொடுத்து அவர் மரித்து போனார். அன்பார்ந்த பிள்ளைகளே, அந்த நாள் ஆயத்த நாள் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அடுத்தது அவர்களுக்கு பெரிய ஓய்வு நாள், பஸ்கா முடிகிற பெரிய ஓய்வு நாள் என்று சொல்லி அவர்களுக்கு அந்த நாள் பெரிய ஒரு நாள், ஓய்வு நாள் வருகிறது. அப்போ ஓய்வு நாள் ஆரம்பிக்கும் பொழுது இந்த சிலுவையிலே மரித்தவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி அன்பார்ந்த பிள்ளைகள் நியாயப்பிரமாணம் சொல்லுகிறது. அப்பொழுது யூதர்கள் சொல்லுகிறார்கள், ஐயா எங்களுக்கு பெரிய ஒரு ஓய்வு நாள் வருகிறது, எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பண்டிகை அது. எனவே அந்த பண்டிகை நாளில் இந்த சபிக்கப்பட்ட உடல்களை ஜனங்கள் பார்க்கக்கூடாது, எனவே அவைகளை அந்த ஓய்வு நாள் ஆரம்பிக்கிறதுக்குள்ள நீங்க அவைகளை எடுத்துருங்க என்று சொல்லி அவர்கள் சிலுவையிலிருந்து இந்த உடல்களை இறக்கும்படிக்கு அவர்கள் கேட்டுக்கொள்ளுகிறார்கள். அன்பார்ந்த பிள்ளைகளே, அப்பொழுது இரண்டு கள்ளர்களை பார்க்கிறார்கள், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய உடல்களை சிலுவையிலிருந்து இறக்கினால் அவர்கள் விட்டா போதும் என்று சொல்லி ஓடிவிடுவார்கள். எனவே அவர்கள் இங்கும் அங்கும் ஓடாதபடிக்கு என்ன செய்தார்கள் சொன்னால், கால் எலும்புகள் முறிக்கப்பட்டது, கால் எலும்புகள் உடைக்கப்பட்டது. அன்பார்ந்த பிள்ளைகளே, அவர்கள் எங்கேயும் போயிடக்கூடாது என்றதான ஒரு எண்ணத்தோடு அவருடைய கால் எலும்புகள் முறிக்கப்பட்டது, உடைக்கப்பட்டது. இயேசுவிடத்தில் வந்தபொழுது அவர் ஏற்கனவே அவர் மரித்திருக்க இருந்தார். ஆனாலும் அதை உறுதி செய்து கொள்ள ஈட்டியாலே போர்ச்சேவகன் ஒருவன் அவருடைய விலாவிலே குத்துகிறான். அப்பொழுது இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எதற்காக ஈட்டியில குத்தப்பட்டார்? அவரை பரிசோதிக்கும்படி, உண்மையாகவே அவர் மரித்திருக்கிறாரா இல்லை மரித்து போனது போல நடிக்கிறாரா என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் இயேசு யார் என்று சொல்லி அவர்களுக்கு, ரோமர்களுக்கு சரியா தெரியாது. எனவே மற்றவர்களைப் போல இயேசு நடிக்கிறான்னு சொல்லி ஒருவர் நினைத்தார்களோ தெரியாது, அவரை ஈட்டினாலே விலாவிலே குத்தினார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்த பிள்ளைகளே, அடுத்தபடியாக வசனம் சொல்லி அந்த அப்படி ஈட்டியிலே விலாவினாலே இயேசுவினுடைய வீட்டிலே விலாவிலே குத்தப்பட்ட பொழுது இரத்தமும் தண்ணீரும் வந்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம்.
ஏன் இந்த ரத்தமும் தண்ணீரும் வந்தது என்று சொல்லி நாம் யோசிக்கணும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷனுடைய ரத்தத்துல, உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்துல 90% தண்ணீர் இருக்கும். அந்த ரத்தத்தையும் தண்ணீரையும் பிரிக்கவே முடியாது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ரத்தத்துல இருக்கிற அந்த தண்ணீரில தான் ஆக்சிஜன் இருக்கும், பிராணவாயு இருக்கும். அப்போ ரத்தம் தண்ணீர் இருக்கிறதுனால ஒரு மனுஷன் சுவாசிக்க முடிகிறது, அவன் உயிர் வாழ முடிகிறது. இப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து போய்விட்டார். அன்பான பிள்ளைகளே, இப்பொழுது அவர் ஈட்டியில குத்தின பொழுது அதை ஈட்டி நேரடியாக இயேசு கிறிஸ்துடைய இருதயத்தை பிளக்கிறது. எனவே எனக்கு அன்பான பிள்ளைகளே, அந்த இருதயத்தை சுற்றி இருக்கக்கூடியதான வாட்டர் பேக், அந்த தண்ணீர் பை, பெரிகார்டியம் என்று சொல்லி சொல்லுவார்கள், அது கிழிக்கப்படுகிறது, இரத்தமும் தண்ணீரும் புறப்படுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இரத்தமும் தண்ணீரும் இவைகளுடைய ஆவிக்குரிய அர்த்தங்கள் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த ரத்தமும் தண்ணீரும் ஒரு மனுஷி உயிரோடு இருக்கும் பொழுது எப்ப வரும் என்று சொன்னால், பிள்ளை பேறு உண்டாகி இருக்கும் போது, ஒரு பிள்ளை பிறக்கும் பொழுது ஒரு கர்ப்ப வேதனை வரும். அந்த கர்ப்ப வேதனை ஏற்படும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வாட்டர் பேக், தண்ணீர் பை உடையும். தண்ணீர் குடம் என்று சொல்லி சொல்லுவார்கள். பெண்களுடைய தண்ணீர் அந்த குடம், அந்த வாட்டர் பேக் என்று சொல்லி சொல்லுவார்கள், அது உடையும். அது உடைஞ்ச உடனே ரத்தத்திலே பிள்ளை பிறக்கும். அன்பார்ந்த பிள்ளைகள், அப்போ ரத்தமும் தண்ணீரும் எங்கே வெளியேறுகிறதோ அங்கே ஒரு புது உயிர் பிறக்கிறது, ஒரு புது படைப்பு அங்கே உண்டாகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக ரத்தத்தை சிந்தினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய விழாவில குத்தப்பட்ட பொழுது ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. எதற்காக அந்த ரத்தமும் தண்ணீரும் என்று சொன்னால், அவருடைய ரத்தம் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பாவங்களுக்கு பாவ நிவர்த்தி செய்வதற்கு அந்த தண்ணீர் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே நம்மை பரிசுத்தப்படுத்தி நம் பாவங்களை கழுவி நம்மை பரிசுத்தவான்களாய் மாற்றி கர்த்தருக்கு முன்பதாக பிழையற்ற பரிசுத்தவான்களாய் நிறுத்துவதற்கு அந்த ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை நாம் எகிப்து தேசத்திலிருந்து அவர்கள் புறப்பட்ட பொழுது அவர்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் வெளியே வருவதற்கு பஸ்கா ஆட்டினுடைய ரத்தம் தேவைப்பட்டது. அவர்கள் விடுதலைக்கு ஒரு ஆட்டினுடைய ரத்தம் தேவைப்பட்டது, அங்கே ரத்தம் சிந்தப்பட்டது. அவர்கள் கானான் தேசத்துக்குள்ளே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான கானான் தேசத்துக்குள்ளே பிரவேசிப்பதற்கு அவர்கள் யோர்தான் என்கிறதான தண்ணீர் வழியாய் கடந்து வர வேண்டியதான ஒரு சூழ்நிலை இருந்தது. இந்த ரத்தத்தையும் தண்ணீரையும் அவர்கள் எப்பொழுது தங்கள் வாழ்க்கையிலே கடந்து வந்தார்களோ அப்பொழுது அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு புது அத்தியாயம் அவர்கள் வாழ்க்கையிலே உண்டாது. வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான கானான் தேசத்தை அவர்கள் இந்த ரத்தத்தையும் தண்ணீரையும் கடந்த பிறகுதான் சுதந்திரித்துக் கொண்டார்கள். அன்பான பிள்ளைகளே, ரத்தமும் தண்ணீரும் என்பது நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு கர்த்தர் ஒரு புது வாழ்க்கையை உண்டாக்கி இருக்கிறார். தம்முடைய ரத்தத்தின் மூலமாக, தன்னுடைய சிலுவை மரணத்தின் மூலமாக அவர் நமக்கு ஒரு புது வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த ரத்தமும் தண்ணீரும் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, எதற்கு இந்த ரத்தமும் தண்ணீரும் சிந்தப்பட்டது என்று சொன்னால், உங்களை என்னையும் புது சிருஷ்டியாய் மாற்றுவதற்கு. அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளை, நிருபங்களை நாம் வாசிக்கிறோம். பவுல் இடத்துல எழுதுகிறார், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஒரு குழந்தை தாய் ரத்தமும் தண்ணீரும் சிந்தும் பொழுதுதான் ஒரு புது பிள்ளை பிறக்கிறது போல ஆண்டவராக இயேசு ரத்தமும் தண்ணீரும் சிந்தினதுனால நீங்களும் நானும் புது சிருஷ்டியாய் மாற்றப்பட்டிருக்கிறோம், புது மனுஷனாய் மாற்றப்பட்டிருக்கிறோம். ஏன் ஆண்டவராக இயேசு கல்வாரி சிலுவையில் ரத்தத்தையும் தண்ணீரையும் சிந்தினார்னு சொன்னால், உங்களையும் என்னையும் புது சிருஷ்டிகளாய் மாற்றுவதற்கு இயேசு கல்வாரி சிலுவையில் ரத்தத்தையும் தண்ணீரையும் சிந்தினார். இரண்டாவது, அந்த ரத்தம் தண்ணீரும் எதற்காக சிந்தப்பட்டது என்று சொல்லி வாசிக்கும் பொழுது, ஆசரிப்பு கூடாரத்திலே பழைய ஏற்பாட்டிலே அன்பார்ந்த பிள்ளைகளே, பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் என்று மூன்று பிரிவுகள் உண்டு. அன்பார்ந்த பிள்ளைகளை, இப்பொழுது இஸ்ரவேலர்கள் கர்த்தருக்கு பலியிட வரும் பொழுது முதல்ல அவர்கள் சந்திப்பது என்னவென்று சொன்னால் பலிபீடம். அந்த பலிபீடத்திலே தங்களுடைய ஆட்டை அவர்கள் பலி செலுத்த வேண்டும். அந்த ஆட்டினுடைய ரத்தம் அவர்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்யப்படும். இப்ப ஆசாரியர்கள் என்ன செய்வாங்க? அந்த ஆட்டினுடைய ரத்தத்தை அவர் வைத்து அவர்களுக்கு பாவ நிவிர்த்தி உண்டாக்குவார்கள். அவர்களுடைய பாவங்கள் மூடப்படும். அடுத்தது, இப்போ ஆசாரியர்கள் எங்க போகணும்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அந்த பலிபீடத்துல அந்த ஆட்டை பலி செலுத்தி விட்டு அதனுடைய ரத்தத்தை அங்கே சிந்தி விட்டு அன்பார்ந்த அடுத்தது அவர்கள் போக வேண்டிய இடம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் வெண்கல தொட்டி. வெண்கல தொட்டி பாருங்க, இங்க ரத்தம், அடுத்தது தண்ணீர் நாம் பார்க்கிறோம். அந்த தண்ணீர்ல என்ன செய்வார்கள் சொன்னால், இவர்கள் தங்களுடைய காய் கால்களை கழுவி கொள்ளுவார்கள். ஏன்னு சொன்னா பலி செலுத்தி வந்திருக்கிறாங்க, ரத்தத்தை அங்கே சிந்தி வந்திருக்கிறாங்க. இப்ப அந்த ரத்த கரைகளோடு வந்துட்டு பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது. அன்பார்ந்தவர்களே, இப்ப என்ன செய்வாங்க? ஆட்டினுடைய மாம்சம் எல்லாம் வந்துட்டு இவர்கள் அதை வெட்டும் பொழுது அவருடைய சரீரத்திலே விழுந்திருக்க, அங்கங்க படிந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன செய்வாங்க சொன்னா, தங்கள் கை கால்களை சுத்தமாக அந்த வெண்கல தொட்டியில் இருக்க தண்ணீர் மூலமாக கழுவி கொள்வார்கள். கழுவி கொண்ட பிறகுதான் பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசிப்பார்கள். கர்த்தரிடத்திலே அவர்கள் நெருங்கி சேர முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போ இந்த ரத்தமும் தண்ணீரும் எதை குறிக்கிறதுன்னு சொன்னால், நம்மை கர்த்தரிடத்திலே ஐக்கியப்படுத்தும்படிக்கு, நம்மை தேவனிடத்திலே ஐக்கியமுள்ளவர்களாய் மாற்றும்படிக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ரத்தத்தையும் தண்ணீரையும் சிந்தினார்.
முதலாவதாக உங்களை என்னும் புதிய சிருஷ்டியாய் மாற்றுவதற்கு ஆண்டவராக இயேசு ரத்தத்தையும் தண்ணீரையும் சிந்தினார். இரண்டாவதாக உங்களையும் என்னையும் கர்த்தருக்கு சமீபமானவர்களாய் மாற்றுவதற்கு. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தைரியமாய் கர்த்தரை ஆராதிப்பதற்கு, நம்மை தகுதியுள்ளவர்களாய் மாற்றும்படிக்கு நமக்காக ரத்தத்தையும் தண்ணீரையும் சிந்தினார். ரத்தம் இயேசுவின் ரத்தம், அந்த தண்ணீர் நீங்களும் நானும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால ஞான ஸ்நானம் எடுக்கிற தண்ணீர். ரத்தம், இயேசுவின் ரத்தம் நம்முடைய பாவங்களுக்கு பரிகாரம் உண்டாக்கும், நம்முடைய பாவங்களை மன்னித்தது. அந்த தண்ணீர் நம்முடைய பாவ கறைகளை கழுவி, பாவ மனுஷனுடைய கறைகளை கழுவி நம்மை புது சிருஷ்டியாய் மாற்றியது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் இயேசுடைய சரீரத்திலிருந்து ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது? உங்களை என்னை புது சிருஷ்டியாய் மாற்றும்படிக்கு. ஏன் இயேசுடைய சிலுவையில் அந்த விழாவிலிருந்து சரீரத்தின் ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது? உங்களை என்னை பிதாவோடு கூட ஐக்கியப்படுத்தும்படிக்கு, தம்மிடத்தில் சேர்த்துக் கொள்ளும்படிக்கு அவர் ரத்தத்தையும் தண்ணீரும் சிந்தினார். ஒரு தாய் கர்ப்ப வேதனைப்படுவாங்க, ஒரு பக்கம் ரத்தமும் தண்ணீரும் வந்துகிட்டே இருக்கிறோம். அந்த பிள்ளை பிறக்கும் பொழுது அந்த பிள்ளை அழுகிற சத்தத்தை அந்த தாய் கேட்ட உடனே அந்த வேதனை, அந்த வருத்தம் எல்லாவற்றையும் மறந்து அப்படி ஒரு புன்முறுவலோடு தன்னுடைய பிள்ளையை சந்தோஷமாக தன் கரங்களில் ஏந்துவதை பார்க்கிறோம். அதன் பிறகு அந்த பிள்ளையை பார்க்கும் பொழுது அது வரைக்கும் தான் பட்டதான அந்த 10 மாதங்களும் தான் பட்டதான அந்த வேதனை, கர்ப்ப வேதனை, வருத்தங்கள் எல்லாவற்றையும் தாய் மறந்துடுவான். ஏன்னு சொன்னா அதற்கான பலனாக ஒரு புதிய ஜீவன் தனக்கு பிறந்திருக்கிறது என்பதை அவள் நினைத்து சந்தோஷப்படுவாள். ஆண்டவராகிய இயேசு அப்படித்தான். அவர் பல வேதனைகளை சிலுவையில பட்டார். அவருடைய சரீரம் முழுவதுமாக பீக்கப்பட்டு விட்டது. அன்பான தேவனுடைய பிள்ளை, ஆனாலும் அவருக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி என்னவென்று சொன்னால், உங்களை என்னை ஒரு புது சிருஷ்டியாய் மாற்றி இருக்கிறார். நம்மை தம்மோடு கூட ஐக்கியப்படுத்தி கொண்டிருக்கிறார். சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசு, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கடைசி நிமிடங்களில் இருக்கிற இயேசு உங்களை என்னை பார்த்து சந்தோஷப்படுகிறார். அவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் உனக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறேன். உன்னை ரத்தத்தையும் தண்ணீரையும் நான் உனக்காக சிந்தி இருக்கிறேன். எதற்காக தெரியுமா? உன்னை புது சிருஷ்டியாய் மாற்றுவதற்கு. நான் ரத்தமும் தண்ணீரும் சிந்திருக்கிறேன். எதற்காக என்று சொன்னால் உன்னை என்னோடு கூட ஐக்கியப்படுத்திக் கொள்வதற்கு என்று சொல்லி நம்மை பார்த்து சொல்லுகிறார். கர்த்தரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே, என்னை ஆண்டவரே இன்னும் ஒரு விஷயம் அவருடைய ரத்தத்தினாலே கழுவி என்னை புது சிருஷ்டியாய் மாற்றும் ஆண்டவரே. என்னை இன்னும் ஆண்டவரே உம்மோடு கூட ஐக்கியம் உள்ளவனாக, ஐக்கியம் உள்ளவளாக என்னை மாற்றும் ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை பார்த்து கேட்போமா? ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
உம்முடைய விலாவிலிருந்து ஆண்டவரே ரத்தமும் தண்ணீரும் ஏன் புறப்பட்டது என்பதை ஆண்டவரே இன்னைக்கு நீ எங்களை கற்றுக் கொடுத்தீர். உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை புது சிருஷ்டியாய் மாற்றும்படிக்கு, எங்களை தேவனோடு கூட ஐக்கியப்படுத்தும்படிக்கு ஆண்டவரே நீர் சிலுவையில் ரத்தத்தையும் ஆண்டவரே அப்பா தண்ணீரையும் சிந்தினீர் என்று சொல்லி ஆண்டவரே எங்களை கற்றுக் கொடுத்த உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களை புது சிருஷ்டியாய் மாற்றும் என்று யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் இயேசுவின் நாமத்தினால புது சிருஷ்டியாய் மாற்றப்படுவார்களாக. பழைய காரியங்கள் எல்லாம் ஒழிந்து போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தகப்பனே, அவர்கள் ஆண்டவரே உம்மை ஆண்டவரே விட்டு தூரமாக இருப்பார்கள் என்று சொன்னார். ஆண்டவரே, உம்மிடத்தில் ஆண்டவரே நீர் சேர்த்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, தேவனோடு கூட ஐக்கியப்பட்டு ஜீவிக்கக்கூடிய அந்த கிருபை தந்து நடத்தும். இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord, praise the Lord.